வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
பத்தி கூட வதந்தி பரப்பி விட்றாங்க. அது என்ன ப- அதை கேட்க மாட்டேங்கிறீங்களா நீங்க? ஆ? அது அதான் அதாவது அதாவது எ- எ- எனக்கு என்னன்னா எனக்கு என்னன்னா ஒரு என்னால் ஒரு யூடியூபரு, ஒரு மீடியா, அவங்களுக்கு வருமானம் வந்தால் மகிழ்ச்சி தான் எனக்கு. உண்மையிலேயே மகிழ்ச்சி தான். ஏன்னா டெய்லியும் லைம் லைட்டில் இருக்கணும், டெய்லியும் லைம் லைட்டில் இருக்கணும். நான் கூட யூடியூப்ல எழுதினே இருங்க. ஏன்னா நடக்காத ஒரு விஷயம் எதிர்பார்க்கலுக்கு ஏமாற்றம் தர விஷயம். ஸ்டாலினுக்கு தெரியும் நான் மானஸ்தன் சொல்லிட்டு, ஸ்டாலினுக்கு தெரியும் நான் மானஸ்தன் சொல்லிட்டு. யார் வீட்டு முன்னாடியும் போய் பதவிக்காக நின்னால் ஜெயிக்குமாறு கிடையாது. திராவிட பாரம்பரியத்தில் வந்தவங்க, பெரியார் வழியில் வந்தவங்க, அண்ணா வழியில் வந்தவங்க. அண்ணாவுக்கு பிறகு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஏன்னா காலை வரல வந்து அண்ணா திமுக ரத்தம் தான். உடல் மண்ணுக்கு உயிர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. இதுதான் வந்து எங்களுடைய கொள்கையும் அதான் நிலையம் சரி. அதனால் வந்து இந்த யூடியூபர் வந்து எழுதுறவங்க எழுதின்னு இருங்க, மீடியா போடுறவங்க போட்டுன்னு இருங்க, I don't care.
திமுகவில் இணைவதாக வெளியான தகவலுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். என் உடலில் அதிமுக ரத்தம்தான் ஓடுகிறது, உடல் மண்ணுக்கு உயிர் அதிமுகவிற்கு, இதுதான் என் நிலை என்று அவர் தெரிவித்த அந்த காட்சிகளை பார்த்தோம்.
செய்தி தொகுப்பாளர் கிருத்திகா.